தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய ஃபார்ம்ல கடைசியில பதிமூணாம் நம்பர் போட்டு ஒரு விஷயம் அவங்க ஆட் பண்ணிருக்காங்க. அதை யாராவது படிச்சு பாத்தீங்களா? பதினோரு ஃபார்ம் தான் இவங்க சொன்னாங்க. பன்னெண்டாவது ஆதார் கார்டை ஏத்துக்க சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லி சொல்ல பதிமூணாவது இவங்க எப்படி சேர்த்துனாங்க, யாரை கேட்டு சேர்த்துனாங்க? அரசியல் அமைப்பு சட்டத்துல இது மாதிரியான போர்ஷன் இருக்கா? திட்டமிட்டு பீகாரிகளை உள்ள கொண்டு வருவதற்காகவே அந்த பதிமூணாவது லைன் சேர்த்தப்பட்டிருக்கு. PTR Palanivel Rajan நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்கிறாரு. எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் நீங்க சொன்னீங்கல்ல, கிரவுண்ட்ல கலெக்டர் ஆபீஸா இருக்கட்டும், இல்ல பிஎல்ஓவா இருக்கட்டும், பார்ட்டியினுடைய பிஎல்ஓ டூவா இருக்கட்டும், இவங்க கொடுத்திருக்கக்கூடிய டேட்டாவை எடுத்து கொடுக்குறாரு. அந்த டேட்டாவை பார்த்தா நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. இவங்க சொல்றது எல்லாமே பொய். SIR இது வரைக்கும் எவ்வளவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றதுல அவ்வளவு தூரம் இந்த தேர்தல் ஆணையம் ஏமாத்து வேலை பண்ணிருக்கிறாங்க. ரொம்ப கரெக்டா அந்த பாயிண்ட்டை பிடிச்சு கேட்கிறாரு. நீங்க ஏன் மெஷின் ரீடபிள் மெட்டீரியலை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த ஃபார்மை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை ஏன் எக்ஸல்ல கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஃபார்ம் செவன்டீனோ ஃபார்ம் டுவெண்ட்டியோ நீங்க வெளியிடுறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? தேர்தல் ஆணையம் ஏன் இந்த ஆவணங்களை கொடுக்க மறுக்கிறார்கள்? PTR கேட்கிறாரு, என்ன ஆவணம் பட்டியலிடுறாரு, இதை வெளியிட வேண்டியதானே? கொடுக்காம ஏன் தேர்தல் ஆணையம் மறைக்குது? அப்ப தேர்தல் ஆணையம் என்ன தில்லுமுள்ளு வேலையில் ஈடுபடுது? தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சியை பிடிக்கிறதுக்காக நீங்க வந்து குறுக்கு வழியில சில வேலைகளை செய்றீங்களா? ஏன் PTR சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்ஸை வெளியே கொடுக்கறது என்ன பிரச்சனை? அது ஏன் சாஃப்ட்வேர் ரீட் பண்ற மாதிரியான மெட்டீரியல் ஃபார்மேட்ல கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எதுக்காக பிடிஎஃப் ஸ்கேன் பண்ணி போட்டோ எடுத்து கொடுக்குறீங்க? அப்ப இதுக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு?
தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய SIRல ஆறு லட்சம் பீகாரிகளை இங்கே சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதற்கான முயற்சிகளை தான் தேர்தல் ஆணையம் எடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆறு லட்சமா இல்ல ஆறு லட்சத்துக்கு அதிகமா அப்படிங்கிற கேள்வி கூட எனக்கு வந்திருக்கு. இப்போ ஏன் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய லேபர் டிபார்ட்மெண்ட்ல வந்து பிளானிங் கமிஷன் பண்ணாங்க, ஒரு ஆய்வு பண்ணாங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆகஸ்ட்ல தான் வெளியிட்டு இருந்தாங்க. அந்த டேட்டாவின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் வெளி மாநிலத்தை சார்ந்தவங்க தமிழ்நாட்டில் ஆர்கனைஸ்டு செக்டார்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ல கிட்டத்தட்ட நாற்பத்தொன்பது லட்சம் பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாக ஆய்வுகள் சொல்லப்படுது. இப்போ நீங்கள் ஒட்டு மொத்தமாக எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி பேர், அதாவது எழுபது லட்சத்துலேருந்து எண்பது லட்சம் ஒரு கோடி வரைக்கும் போகலான்னு சொல்றாங்க. வெளி மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இதுல அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க பீ பீகாரிகள் தான். மாநில மாநிலத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் வைஸாக அது வேரி ஆகுது. இப்போ திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு அந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்கு பார்த்தீங்களா, பெல்ட்டு, கொங்கு பெல்ட்டில் அங்கே இருக்கக்கூடியவங்கள பெங்காலிஸும் பீகாரிஸும் நிறைய இருக்கிறாங்க. வட தமிழ்நாட்டில் வட மாநிலத்தில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், இந்த ராணிப்பேட்டை இதெல்லாம் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பீகாரிஸ், அஸ்ஸாமீஸ் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ எதில் நமக்கு தெரிய வருது அப்படின்னா, ஸோ அப்போ இதெல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக ஒரு ஆறு லட்சம் பேர் தோராயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இதில் என்னன்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய டேட்டா அப்படிங்கிறது வந்து ஆர்கனைஸ்டு செக்டாரோட டேட்டா. ஒரு நிறுவனத்தில் அஞ்சு பேர்த்துக்கு மேலே வெளிமாநிலத்தவர்கள் வேலை பார்த்தா கட்டாயமாக தமிழ்நாடு அரசுகிட்ட அவங்க ரிப்போர்ட் பண்ணணும்.
பதிவு
இது மாதிரியான நடைமுறை இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஹோட்டல் இருக்குன்னு வச்சுங்களேன், அன்ஆர்கனைஸ்டாக இருக்குது ஹோட்டல். ஒரு டீ கடை இருக்குது, அங்கே ரெண்டு பேர் இருப்பான். ஒரு ஹோட்டலில் ஒரு அஞ்சு பேர் இருப்பான். ஆனால் அவன் பதிவு பண்ணியிருக்க மாட்டான். பதிவு பண்ணாதவங்க தான் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க.
ரெண்டாவது க்ரௌடு மூவிங் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஒரு லட்சம் பேர் இங்கே வருவான், ஒரு லட்சம் பேர் வேறு வேறு மாநிலத்துக்கு போவான். இதில் வந்து ஒரு பியூரான ஒரு டேட்டா இருக்காது. ஆனால் ஒரு கன்சிடரபிளான டேட்டா என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது லட்சம் பேர் இருக்காங்க அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இதில் இவங்களெல்லாம் சேர்த்த போகிறாங்க அப்படிங்கிற சந்தேகங்கள் நமக்கு முதல்ல இருந்தே இருந்துச்சு. அது எப்போ உறுதிப்படுது அப்படின்னா தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த பதினோரு டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் கடைசியாக ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பாயிண்ட் நீங்கள் எடுத்து படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக தெரியும். அதாவது பதிமூணாவது பாயிண்ட், பன்னெண்டாவது பாயிண்ட் ஆதாரம் சேர்த்துக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு பிறகு ஆதாரம் சேர்த்துக்கிறாங்க. அவங்க சொன்ன பதினோரு டாக்குமெண்ட் இல்லாமல் பன்னெண்டாவது ஆதார் வருது. பதிமூணாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்ட பீகாரின் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலின் பிரதி. அதாவது பீகார்ல இப்போ SIR நடந்தது பார்த்தீங்களா, அந்த SIR அடிப்படையாக வச்சு ஒரு குவாலிஃபைங் டேட் சொல்றாங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குவாலிஃபைங் டேட்டா வச்சு அவங்க பீகாரியா இருப்பாங்க, அவங்கள்ட்ட இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். இவங்க பீகார்ல ஓட்டு இல்லை அவங்களுக்கு அப்படின்னா இங்க ஓட்டு எடுத்துக்கலாம். அங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்த கேன்சல் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா.
ஆமாம்
அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்துல மைக்ரண்டா ஒரு அஞ்சாறு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் ஆர்கனைசர் செக்டார்ல இருக்கிறான் அப்படின்னா, பதிவு பண்ணியிருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு இங்க ஆவணத்தை கொடுத்து இங்க ஓட்டு போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப SIR நோக்கம் என்ன? இப்ப நீங்க பீகார் SIRல அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்துல பெரும்பாலும் பீகாரினுடைய வடகிழக்கு பகுதியை சார்ந்தவங்க. பதினேழு லட்சம் பேர் முஸ்லிம்ஸ் நீக்கப்பட்டதுல நீக்கப்பட்டதுல பதினேழு லட்சம் பேர் முஸ்லிம்ஸ்.
ஆமாம் ஆமாம்.
அது நமக்கு ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. இருபது டிஸ்ட்ரிக்டுக்குள்ள மட்டும் கிட்டத்தட்ட எழுபது பர்சன்டேஜ் ஓட்டை நீக்கியிருக்கிறாங்க. அந்த இருபது டிஸ்ட்ரிக்ஸ்ல தான். அங்க நீக்கின இடத்துல எல்லா இடத்துலையும் பாஜக இன்னைக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து இழுபறியா இருந்த இடங்கள் எல்லாமே இப்போ பாஜக வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அங்க ஓட்டை டெலிட் பண்றதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா தேர்தலில் பாஜக வெற்றி அடைகிறதுக்காக. இங்க தேர்தலில் வாக்காளருடைய ஓட்டை அதிகப்படுத்துறது எதுக்கு அப்படின்னா சிறப்பு திருத்தம்ங்கிற பேர்ல தமிழர்களுடைய ஓட்டை நீக்கிட்டு வட மாநிலத்தோட ஓட்டை உள்ள திணிச்சு ஒரு வெற்றியை நோக்கி நகர்றதுக்கு, பர்சன்டேஜ் நோக்கி நகர்றதுக்காக தான். அவங்க முழுசா பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஜெயிச்சு கைப்பற்றிடுவாங்கலாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. பட் ஆனால் நாங்கள் ஒரு வளர்ந்துட்டோம், ஒரு கன்சிடரபிளான ஃபேக்டர்னு காமிக்கிறதுக்காக இந்த வேலையை அவங்க செய்கிறாங்க. ஸோ இப்போ இதை ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பீகாரிகளை, வடமாநிலத்தவர்களை தமிழ்நாட்டுக்குள் வாக்காளர்களாக கொண்டு வரணும், தன்னுடைய பிரசன்ஸை அதிகப்படுத்திக்கணும். இதனால தமிழர்களுக்கும் வடமாநிலத்தவர்களுக்கும் ஒரு முரண்பாட்டை, மூர்க்கத்தை அதிகமாக ஏற்படுத்துவதனூடாக தேசிய அரசியல் இருக்கக்கூடிய கையை மேலும் பலப்படுத்துவது தமிழ்நாட்டுக்குள்ள. பாருங்க, தமிழர்கள்லாம் இனவாதி, தமிழர்கள்லாம் மொழி வெறியன், தமிழன் பாருங்க அவன் அடிக்கிறான் அப்படின்னு தமிழர்களை தொடர்ச்சியாக ஒரு இனவாதிகளாக, ஒரு மொழி வெறியர்களாக ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு ஒட்டுமொத்தமாக அவங்க எல்லாத்தையும் தேசிய அரசியலை நோக்கி நகர்த்துறதுக்கு பார்த்தீங்களா, எல்லாத்தையும் உங்களுக்கு பாதுகாப்புனா எல்லா மாநிலத்தில் இருக்கான் பீகாரிஸ், உங்களுக்கு பாதுகாப்புனா பாஜக தான் பாதுகாப்பு, உங்களெல்லாம் தமிழை அடிப்பான், உங்களை வந்து மராத்தி அடிப்பான், உங்களை மலையாளி அடிப்பான், உங்களை வந்து கன்னடா அடிப்பான், தெலுங்கு அடிப்பான், பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி வட மாநிலத்தவர்களை தென்னிந்தியாவில் ஆங்காங்கே இருப்பவர்களுக்கு வாக்காளர் உரிமை கொடுக்கப்பட்டு அவர்களை தேசிய அரசியலான ஆர் ஆர்எஸ்எஸ் பாஜகவில் அவங்களுடைய இறுக்கத்தில் வைத்திருப்பதனூடாக ஒட்டுமொத்த இந்தியாவில் வந்து இது மாதிரியான மாநிலங்கள் மாநில கட்சிகளை காலி பண்ணிட்டு இவங்க உள்ள வர்றதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி யுக்தியை வந்து ஒரு பிரச்சார யுக்தியை வந்து அவங்க செயல்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா அங்கிருந்து வந்தவெல்லாம் அடிப்படையான லேபர்ஸ், இங்க இருக்கக்கூடிய கூலிக்காரன். ரெண்டு பாட்டாளி வர்க்கத்துக்கு இடையில சண்டை உருவாக்குறதுல தான் இந்த ஆளும் வர்க்கம் வந்து ரொம்ப உறுதியா இருக்கு. இயல்பா மனுஷ இயல்புங்கிறது என்ன பாருங்க, வட வட மாநிலத்துக்காரன் வந்தான் இப்படி ஆயிட்டான், வட மாநிலத்துக்கு வந்தான் அப்படி ஆயிட்டான், நம்ம இயல்பா பேச.
இங்க இருக்கக்கூடிய சாதாரண தொழிலாளர்களுக்கு இப்படி ஒரு வெறுப்பு இருக்கு.
ஆமா,
வட மாநிலத்திலேருந்து வந்து நம்முடைய வாய்ப்புகளை எல்லாம் தட்டி பறிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் வெறுப்பும் கோபமும் இருக்கு. இந்த நிலையில இது வந்து மிகப்பெரிய சிக்கலை இங்க வந்து உருவாக்கும்.
ஆமா ஆமா நூறு சதவீதம். இப்போ நீங்க அது வந்து மனித இயல்பு தான். இப்போ நீங்க வந்து ஒருத்தர் வந்து கன்னியாகுமரியில இருந்து ஒருத்தர் வந்து திருப்பூர்ல வந்து வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுங்களேன், அவர் தமிழராகவே இருந்தாலும் நம்மெல்லாம் சொந்த ஊருக்காரங்கப்பா, நம்மளாம் உள்ளூர்காரங்க, வெளியூர்ல வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இப்போ மதுரையிலேருந்து வந்து கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க, இல்லை கோயம்புத்தூர்காரன் வந்து சென்னைக்கு வந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன், இப்போ நம்ம ஒரு நம்மளாம் ஒரு ஊருக்காங்க, அவங்க யாருப்பா வெளியூர்காரன் அப்படிங்கிற ஒரு இயல்பான ஒரு நடைமுறை வந்து மனித இயல்பு. அது இப்போ நீங்கள் அடுத்த தெருக்காரன் இந்த தெருவுக்கு வந்தால் பிரச்சனை சொல்லுவான், அவன் வேற தெருக்காரன் எப்படி இங்கே வர்றான் அப்படின்னு சொல்லுவானா இல்லையா?
மனித இயல்பு.
ஸோ அந்த ஊருக்காரன் இந்த ஊருக்காரன் வர்றேன். இப்போ இதுவே இவ்வளோ பெரிய சிக்கலாக இருக்கும்போது இது மனித இயல்பு. ஆனால் வட மாநிலத்திலிருந்து வரக்கூடியவங்களை ஒரு முற்று முழுதான வேற ஆட்களாக தான் தமிழன் பார்ப்பான். நம்ம மொழியே இல்லை வேற மொழிக்காரன் அப்படிங்கும்போது இன்னுமே ரொம்ப கான்சியஸாக பார்க்குறான். அப்போ அதில் சிக்கல் எங்கே வருது அப்படின்னா, வெளிமாநிலத்தில் வரும்போது எந்த பொருளாதார ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் அவங்க வரும்போது இங்கே இருக்கக்கூடிய பொருளாதார ஆப்பர்ச்சுனிட்டி பசியோடு வர்றான். அப்போ இங்கே இருக்கக்கூடிய வளங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கடுமையாக உழைக்க தோணும், நிறையா சம்பாதிக்க தோணும், இயல்பாக நடக்கும் அது. அப்போ உள்ளூரில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் லெத்தார்ஜிக்காக தான் இருப்பாங்க. ஏன்னா சொந்த ஊர்க்காரன், அவனுக்கு எல்லா வளமும் இருக்குது, எப்பவுமே ரிலாக்ஸாக தான் இருப்பான். அதில் ஒன்றும் தப்பும் கிடையாது. அப்படிதான் ஒரு ஒரு ஒருத்தன் வாழணும். எல்லாருமே இருபத்தி நாலு மணி நேரம் கடுமையாக உழைச்சி சோ அப்படியெல்லாம் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. மேம்பட்ட பொருளாதாரத்தை நோக்கி போகக்கூடிய பாட்டாளி வர்க்கம் கொஞ்சம் இயல்பாகவும் ரிலாக்ஸாக தான் தான் இருக்கும். அப்போ அங்கிருந்து வரக்கூடிய ரொம்ப அக்ரஷனாக தான் வருவான் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு. ஸோ அப்போ இந்த சண்டை இதை பயன்படுத்தி, இந்த உளவியலை பயன்படுத்தி சண்டைகள் மூர்க்கப்படுத்தினா ரெண்டு பாட்டாளி வர்க்கத்துக்கு இடையில சண்டை நடந்துட்டு இருக்கும், உழைக்கிறவனுக்கு இடையில சண்டை நடந்துட்டு இருக்கும், கூலிகளுக்கு இடையில சண்டை நடந்துட்டு இருக்கும்.
இயல்பாகவே கடுமையாக உழைப்பான்.
ஆனால் ஆளும் வர்க்கம் தன்னுடைய தேர்தல் லாபத்திற்காக இந்த இந்த சூதாட்டத்தை, இந்த கேமை விளையாடுவாங்க. ஸோ இது ரொம்ப ஆபத்தான ஒரு சூழல். ஸோ
இல்லை, ஒரு அரசியல் அதிகாரமும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய பட்சத்தில் அது இன்னும் மோசமாக.
ரொம்ப மோசமாக இருக்கும். இப்போவே பார்த்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதியில் எல்லாத்துலேயுமே பாஜக கூட்டம் நடத்துது, மோடி வர்றாரு, அமித்ஷா வர்றாரு, ஆர்எஸ்எஸ் தலைவர் வர்றாரு அப்படின்னா வட இந்தியாவில் கூட்டு போகிறாங்க. இப்போ இது வந்து ரொம்ப அஃபிஷியலாக மாறிடும். தமிழனை நம்பி நம்ம இருக்க வேண்டியது கிடையாது. இன்னொரு பத்து இருபது லட்சம் பேர்த்த வட இந்தியக்காரனை கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சிட்டோம்னா தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷனை எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம் அப்படிமாங்க. ஒரு கிராமத்தில் எடுத்துக்கங்க, ஒரு கிராமத்தில் திமுக இருக்கும், அதிமுக இருக்கும், பாஜக இருக்கும், நாம் தமிழர் இருக்கும், எல்லாருமே இருப்பாங்க. அந்த ஊரில் ஒரு முந்நூறு பேர் வந்து வெளிமாநிலத்திலேருந்து வந்தக்கூடிய ஒரே ஒரு ஆளாக தங்கி இருக்கிறான் அப்படின்னா அந்த முந்நூறு பேர் ஒருத்தனுக்கு தான் ஓட்டு போடுவான். ஆனால் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மற்றவங்க ஸ்பிளிட் பண்ணி ஓட்டு போடுவாங்க. அந்த முந்நூறு பேரும் பாஜகவுக்கு மட்டும் ஓட்டு போடுவேன் அப்படின்னா தேர்தலை முடிவு பண்ணக்கூடிய இடத்துக்கு போயிடுவான். இது என்னுடைய கிராமத்திலே நடக்குது. நான் திருப்பூர்லேருந்து பக்கத்தில் ஒரு கிராமம் படியூர்னு, எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீகாரிஸ், பெங்காலிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ இவங்க எல்லாரும் ஆர்கனைஸ்டாக ஒன்றா சேர்ந்து பாஜகவுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொன்னால் அங்கே திமுகவை அதிமுகவை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை குறைக்கிறாங்க, குறையும்.
ம் ம்
ஸோ அப்போ இதில் என்ன நடக்குது அப்படின்னா பொலிட்டிக்கலாகவே அந்த மண்ணின் மைந்தர்களுக்கான சிக்கல் ஏற்படுது. உழைக்கிறவன் கஷ்டப்படுறவங்க மேலே நமக்கு கன்சர்ன் இருக்குது, ஆனால் ஓட்டுன்னு வரும்போது வேற ஏதாவது ஸ்ட்ரக்சரை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தினுடைய விருப்பமாக இருக்குது. இது என்ன ஆகும்னா, என்ன நீங்கள் வந்து உழைப்பாளர்களுக்கு எதிராக பேசுறீங்களா அப்படின்லாம் கேட்க முடியாது, கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக பேசுறீங்களான்னு கேட்க முடியாது. இந்த மண்ணில் கான்ஸ்டியூஷனோ இல்லை வந்து பல கோட்பாடுகளோ எல்லாரும் நிம்மதியாக வாழ்றதுக்காக தான், மக்களுக்குள்ள தூண்டி விடுறதுக்காகலாம் கிடையாது. ஸோ ஆளுமருங்க இதை செய்யும், அப்போ கான்சியஸாக இருக்கணும். ஸோ இந்த கான்சியஸ்னஸை ஏற்படுத்துறது ரொம்ப முக்கியமானது.
இல்லை, இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து ஃபார்ம் செவன்டீனையும் ஃபார்ம் டுவெண்ட்டியையும் வந்து கொடுக்கறதில்ல, அதை மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு.
ஆமாம், PTR பழனிவேல் தியாகராஜன் வெளிப்படையாக ஒரு என்டிடிவியில் பேட்டி கொடுத்துருக்காரு. ஃபார்ம் செவன்டீன் அப்படிங்கிறது தேர்தல் நடக்கக்கூடிய அந்த நாள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எவ்வளோ பேர் ஓட்டு போட்டான் அப்படின்னு பதிவு பண்ணி சைன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் தான். இந்த ஃபார்மில் ஒரு ஆயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கான்னு வச்சுங்களேன், தேர்தல் முடிஞ்சு கவுண்ட் பண்ணுற நாள் வரும் பார்த்தீங்களா, அந்த அன்னைக்கு அந்த பொட்டி எடுத்து எண்ணுவாங்களே அந்த பூத்தில், அந்த பூத்தில் ஆயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறதுன்னு அந்த ப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்னா ஃபார்ம் டுவெண்ட்டியில் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருவாங்க.
கரெக்ட் தான்.
கரெக்டு தானே பார்த்துக்குவாங்க. இங்கே என்ன சிக்கலாக வருது அப்படின்னா, இல்லை ஓட்டு போட்ட அன்னைக்கு ஆயிரம் இருக்குது, கவுண்ட் பண்ண அன்னைக்கு அறநூறா மாறுது. இப்போ இந்த சிக்கல்களை சரி செய்யணும் அப்படின்னா ஃபார்ம் முதல்ல அட்ரஸ் பண்ணணும். இதுக்கு ஃபார்ம் செவன்டீன் ஃபார்ம் டுவெண்ட்டிலாம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இதை தேர்தல் ஆணையம் தராமல் இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச தேர்தல்கள் குறித்து, அதாவது பீகார் தேர்தல் இது மாதிரியான விஷயங்களை மறைக்கிறாங்க. அப்போ ஆப்வியஸாக நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, PTR என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒன்று நீ எஃபிஷியண்ட்டாக இல்லைன்னு அர்த்தம், நீ செய்கிற வேலையில ஒரு தப்பு நடக்குது, இல்லை நீ வந்து ஏதோ ஒரு பெரிய ஃப்ராடு வேலை பண்ணுற, இந்த ரெண்டு தானே, அதனால தான் நீ தரமாட்டேங்கிற அப்படின்னு வெளிப்படையாக கேட்குறாரு. இதை விட PTR இன்னும் ஸ்ட்ராங்காக ஒரு கேள்வி என்ன கேட்குறாரு அப்படின்னா, நீங்கள் இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் கொடுத்துட்டு இருந்த வாக்காளர் பட்டியல் எல்லாமே எக்ஸல்ல கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னைக்கு வந்து ராகுல் காந்தி இங்கே ஃப்ராடு நடக்குதுன்னு அம்பலப்படுத்த ஆரம்பிச்சாரோ, ஓட்சோரி நடக்குது, வாக்கை திருடுறாங்கன்னு அவர் அம்பலப்படுத்த ஆரம்பிச்சாரோ, அதுக்கு பிறகு எக்ஸல்ல கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ எக்ஸல் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டில் ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சம் பேர் இருக்கிறான். இப்போ இது எக்ஸல்ல கொடுத்தா ஒரு சாஃப்ட்வேர்ல போட்டு கம்பேர் பண்ணி பார்த்துடலாம்.
ஓகே.
ஒரே பேர்ல ஒரு பூத்துக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க, பூத் வைஸாக செக் பண்றது ஈஸி. இப்போ என் பூத்தில் வச்சுங்களேன், ஒரே பேர்ல எத்தனை பேர் இருக்காங்க. இப்போ என் பேர் வந்து சத்யராஜ் குப்புசாமின்னு இருக்கும். சத்யராஜ் குப்புசாமின்னு எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எனக்கே டபுள் என்ட்ரி ட்ரிபிள் என்ட்ரி இருந்தால் உடனே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ என் வீட்டு அட்ரஸை போட்டு பார்க்குறேன், இந்த வீட்டு அட்ரஸ்ல எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ நான் இருக்கிறேன், என் ஒய்ஃப் இருக்கிறாங்க, அதை தாண்டி வேற யாரும் இல்லை. இப்போ என் குழந்தைகளுக்கு வாக்காளர் உரிமை அட்டை கிடையாது, ஸோ பதினெட்டு வயசு குறைவு. ஸோ அப்போ இந்த அட்ரஸ்ல யார் யார் இருக்காங்கன்னு பார்க்கும்போது எங்கள் ரெண்டு பேர்த்த தாண்டி இன்னொரு பத்து பேர் இருக்கான்னு வச்சுக்குவேன், அவன்லாம் யாருன்னு கண்டுபிடிச்சு உடனே எலிமினேட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் பேசிக் வந்து அந்த எக்ஸல் சீட்டு தான். இந்த எக்ஸல் சீட்ல தேர்தல் ஆணையம் டாக்குமெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, வாக்காளருடைய பதிவுகளை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல அது வந்து எக்ஸல் சீட்ல கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க என்ன ஃபார்மேட்ல கொடு, இதுக்கு முன்னாடி இன்னொரு ஃபார்மேட்ல கொடுத்தாங்க. எக்ஸல் இருக்கிறத பிடிஎஃபா கன்வெர்ட் பண்ணி கொடுத்தாங்க. பிடிஎஃபா கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும்போது கூட பிடிஎஃப் திருப்பி எக்ஸலா கன்வெர்ட் பண்ணிக்கலாம் சாஃப்ட்வேர் போட்டு, அது மாதிரி பண்ணி சில பண்ணாங்க.
ஓ ஓ ஓ
ஆனால் இப்போ தேர்தல் ஆணையம் ரொம்ப மோசமான ஒரு கிரிமினல் தனத்துக்கு என்ன போயிருக்காங்க அப்படின்னா, அந்த எக்ஸல் சீட்ல இருக்கிறது இல்லை டாக்குமெண்ட்ல இருக்கிறத பிரிண்ட் அவுட் பண்ணிடுறாங்க.
ம்
பிரிண்ட் அவுட் பண்ணதை ஸ்கேன் பண்ணுறாங்க, அந்த ஸ்கேனை பிடிஎஃபாக கொடுக்குறாங்க.
ஓ ஓ
அதை நீங்கள் வந்து எக்ஸலாவோ வேர்டாவோ கன்வெர்ட் பண்ண முடியாது. நீங்கள் ஒன்லி பிரிண்ட் அவுட் போட்டு மட்டும் தான் பார்க்கணும். ஸோ அப்போ ஏன் என்னோட பூத்தில் ஒரு ஆயிரம் பேர் ஓட்டு போடுறேன் அப்படின்னா ஆயிரம் பேர்த்தையும் நான் பிரிண்ட் அவுட் போட்டு செக் பண்ணணும்.
சரி சரி,
அப்போ தமிழ்நாடு முழுக்க ஆறு கோடி நாற்பத்தோரு லட்சம் பேர்த்தையும் பிரிண்ட் போட்டு செக் பண்ண முடியாது. ஒருத்தனுக்கு திருப்பூரில் ஓட்டு இருக்கும், ஆமாம், ஒருத்தனுக்கு திருப்பூர்லையும் ஓட்டு இருக்கும், மெட்ராஸ்லையும் ஓட்டு இருக்குன்னு வச்சுங்களேன்.
சுலபமாக நடக்காது.
டபுள் என்ட்ரி ஆயிருக்கு அப்படின்னா திருப்பூர் முழுசும் செக் பண்ணணும், இப்போ மெட்ராஸ் முழுசும் செக் பண்ணணும், இதை கம்பேர் பண்ணணும். எப்படியெல்லாம் கம்பேர் பண்ண முடியும்? ஆனால் இதே மெஷின் இருந்துச்சு, சாஃப்ட்வேர் இருந்துச்சு அப்படின்னா அதை கம்பேர் பண்ணலாம். அதுக்கு பிறகு தான் மெஷின் ரீடபிள் டேட்டாங்கிறாரு. இந்த டேட்டாவை ஏன் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு PTR கேட்கிறாரு. நியாயமான ஒரு கேள்வி. அப்போ நீங்கள் ஏன் மறைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார். ஸோ PTR பல கேள்விகளை, பல இந்த தேர்தல் ஆணையம் பண்ணக்கூடிய தவறான தகவல்களை, தகவலான தில்லுமுள்ளுகளை வெளியிட்டிருக்கிறார் அவர்.
ஏற்கனவே வந்து SIR நடத்துறதை வந்து இங்கே வாக்குகளை கொள்ளையடிக்கிறதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
ஆமாம்
இங்கே இந்த SIR நடைமுறையிலேயே அதிகாரிகளுக்கு பயங்கரமான ப்ரெஷர் கொடுக்கப்படுகிறது. இப்போ நிறைய பேருக்கு ஃபார்ம் வந்து போய் சேரலை. அப்போ உயர் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ கொடுத்து முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அது மாதிரி ஆன்லைன் பயிற்சி, மீட்டிங், அது மாதிரி இன்னைக்கு இவ்வளோ இதை நீங்கள் கொடுத்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்
அதன் மூலமாக இப்போ ஒரு போராட்டம் வெடிச்சிருக்கு. இதெல்லாம் எப்படி பார்க்க?
அது குறித்து PTR ரொம்ப தெளிவாக அட்ரஸ் பண்ணுறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபார்ம் கொடுக்க ஆரம்பித்து மொதல் மூணு நாளையே செவன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ஃபார்ம் நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அதாவது ஆல்மோஸ்ட் இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் அஞ்சு கோடி பேருக்கு கொடுத்துட்டோம் இப்போ அப்படிங்கிறாங்க.
ம்
ஆறு கோடி ஆறு கோடி நாற்பத்தோரு லட்சத்தில் நாங்கள் அஞ்சு கோடிக்கு மேலே கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
PTR என்ன சொல்கிறார் அப்படின்னா, மொதல் மூணு நாள் இவங்க எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் மக்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னதே மிகப்பெரிய பொய்.
ம் ம்
அது எப்படி பொய்னா, அவர் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸு, பிஎல்ஏ டூஸ்ன்னு சொல்லக்கூடிய திமுகவை சார்ந்த கிரவுண்டில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள், இவங்கள்ட்ட மக்கள்கிட்ட போய் எவ்வளோ ஃபார்ம் சேர்ந்துருச்சுன்னு அவர் தனியாக ஸ்டடி பண்ணுறாரு.
ம் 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 ம்
அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கலெக்டர் கொடுக்கக்கூடிய டேட்டா என்ன சொல்லுதுன்னா இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு சதவீதம் அப்படிங்கிறாரு.
ம்
பார்ட்டி சைட்லேருந்து எவ்வளோ கொடுக்குறாங்க டேட்டா சொன்னால் பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் ஃபார்ம் தான், நூற்றுக்கு பத்து பேருக்கு தான் ஃபார்ம் போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ இதை வந்து அவர் வந்து கிராஸ் வெரிஃபை பண்ணுறாரு. மதுரையில் அவருடைய தொகுதியில் ஒரு அஞ்சு பூத் எடுத்துக்கிட்டு அந்த பூத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறாரு. இப்போ ஒரு பூத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ஓட்டு இருக்குது.
ம்
அதில் வெறும் முந்நூறு பேர்த்துக்கு மட்டும்தான் ஃபார்ம் போயிருக்கு.
Okay okay.
அதே மாதிரி இன்னொரு பூத்தில் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு வாக்குகள் இருக்குது, அதில் வெறும் அறநூறு பேர்த்துக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இன்னொன்றில் ஆயிரத்தி இரநூத்தி பத்து, அதில் இரநூத்தி அறுபது பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொன்றில் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தேழு வாக்குகள் இருக்குது, அதில் வெறும் இரநூத்தம்பது பேர் தான் கொடுத்துருக்காங்க.
ம்
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டேட்டாஸை கம்பைல் பண்ணி இந்த இன்ஃபர்மேஷனை பார்த்தீங்கன்னாவே twenty five to thirty percentage தான் வந்து பூத்துகள் வைஸாக பார்த்தாலே கொடுக்கப்பட்டிருக்கு, கிரவுண்ட் லெவல்லேருந்து டேட்டா வந்திருக்கு.
ம் ம் ம்
ஆனால் எதன் அடிப்படையில் மூணாவது நாளே நாங்கள் எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் கொடுத்துட்டோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க.
ம்
ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய மையம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ தமிழ்நாடு சென்னையில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம், இவங்க கலெக்டர் ஆஃபீஸுக்கு இந்த ஃபார்ம் அனுப்புவாங்க இல்லையா, இந்த எனுமரேஷன் ஃபார்மை இந்த கலெக்டர் ஆஃபீஸ் டிஸ்ட்ரிக்ட் அனுப்புவாங்க இல்லையா, அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர்ஸ் கொடுப்பாங்க, டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர்ஸ் பிஎல்ஓ கொடுப்பாங்க இல்லையா, இந்த ப்ராசஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ப்ராசஸ்லயே நாங்கள் எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க.
ம் ஓ, அவங்க அனுப்பி கொடுத்ததையே கணக்கில் கொண்டு வராங்க.
ஆமா, நான் அனுப்பிச்சிட்டேன்ப்பா எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் ஆட்களுக்கான ஃபார்மை நான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு கொடுத்துட்டேன். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எனக்கு தெரியாதுப்பா, நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் கொடுத்துட்டேன். டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் இல்லை இல்லை நான் பிஎல்ஓட்ட கொடுத்துட்டேன். எவ்வளோ கொடுத்தீங்க? நூற்றுக்கு எழுபத்தெட்டு பேருக்கு கொடுத்தாச்சு. இவங்க கொடுத்தது தான் சொல்றாங்களே தவிர கிரவுண்ட்ல போய் பிஎல்ஓஸ் மக்களை பார்த்து கொடுத்தது சொல்லலை அது வரைக்கும். ஸோ அப்போ டேட்டாவை தவறாக பொய்யாக மேனிப்புலேட் பண்றாங்க அப்படிங்கிறது தான் வெளிப்படையாக PTR வந்து ஒரு குற்றச்சாட்டா முன்வைக்கிறார். ஸோ அப்போ அவர் ஆதாரத்தை அவர் கிராஸ் வெரிஃபை பண்றாரு, அவர் கிரவுண்ட்ல போய் ஒர்க் பண்றாரு அவங்க டீமை வச்சு எப்படி இந்த SIR ஒர்க் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. அவரே என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம் SIR எதிர்க்கவில்லை, SIR நடத்த வேண்டும், பதினெட்டு வயசு தாண்டவங்களை புதுசா உள்ள கொண்டு வரலாம், தவறு கிடையாது. அதே சமயத்துல செத்து போனவங்களை நீக்கலாம், டபுள் என்ட்ரி ட்ரிபிள் என்ட்ரி நீக்கலாம். பட் ஆனால் இந்த ப்ராசஸ் ஒரு ஆறு மாசம் செய்ய வேண்டிய ப்ராசஸ். நீங்க அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து ஃபார்ம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறீங்க. இந்த அக்டோபர் இருபத்தெட்டுலேருந்து நவம்பர் மூணு இந்த இடைப்பட்ட ஒரு வார காலகட்டத்தில் பிஎல்ஓஸ்க்கு நீங்கள் என்ன ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க? மூணு லட்சம் பேர் இருக்கான். B L O plus B L A two D E O, அது இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் எல்லாமே. அப்போ இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தது யார்? அந்த கேள்வி அவர் முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பிஎல்ஓஸ் போய் மக்களை சந்திக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு போதிய ட்ரைனிங் இல்லை அப்படிங்கறத அவர் சொல்ல வர்றாரு. அதான் முக்கியமான பாயிண்ட் அவர் சொல்ல வர்றாரு. பிஎல்ஓஸுக்கு ட்ரைனிங் பத்தலை அப்படின்னு அவர் சொல்ல வர்றாரு. நியாயமான கருத்து அது. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயத்தை அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, புதுசு புதுசா உருவாக்கப்படக்கூடிய கான்ஸ்டியூன்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கான்ஸ்டியூன்சியினுடைய வாக்கு ஆளர் பட்டியலை திருத்தம் பண்ணுவதில் இந்த பிஎல்ஓஸுக்கு நிறைய நெருக்கடிகள் இருக்கு அப்படிங்கிறார். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ மதுரையை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து அப்போ SIR நடக்கும்போது மதுரை நார்த் அப்படின்னு ஒரு தொகுதியே கிடையாது. பிற்பாடு தான் அந்த தொகுதி பிரிக்கப்படுது. அப்போ அந்த தொகுதி பிஎல்ஓஸ் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்குகளையும் முதல்ல இருந்து செக் பண்ணி ஆகணும். அவன் வேற டிஸ்ட்ரிக்ட்ல ஓட்டர் ஐடி வச்சிருந்திருப்பான், இப்போ இந்த டிஸ்ட்ரிக்டுள்ள வந்திருப்பான், பிரி பிரிக்கப்பட்டு இந்த டிஸ்ட்ரிக்டுள்ள வந்திருப்பான். பட் ஆனா அதை அக்செப்ட் பண்ணாம நீங்க புதுசா அதை புது டேட்டாவை கேட்கறது அப்படிங்கிறது மேலுமே பிஎல்ஓஸ்க்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்துது அப்படிங்கிறாங்க. அப்படி மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிக்குள்ளேயும் ஒன் தேர்ட் ஆஃப் the வாக்காளர்கள் ஏற்கனவே இருந்தவங்க, அவங்களுக்கு ப்ரூஃப் இருக்கு, அவங்கள அப்படியே அந்த ஒன் தேர்டை சேர்த்துக்கிட்டு இல்லாதவங்களை நீங்க கிராஸ் வெரிஃபை பண்ணுங்க அப்படின்னு தான் PTR சொல்றாரு. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது அப்படின்னா, அதெல்லாம் இல்லை, புது கான்ஸ்டியூன்சி ஃபர்ஸ்ட்ல இருந்து அடிச்சு விடு எல்லாத்தையும் முதல்ல இருந்து நான் எல்லாம் இந்த பரோட்டா சூரி அடிச்சுட்டு போனால் முதல்ல இருந்து போடுவார் பார்த்தீங்களா, பரோட்டா போடு, அது மாதிரி முதல்ல இருந்து.
ஒன்று ஒன்றையிலேருந்து முதல்லேருந்து பரோட்டா போடு.
ஸோ அப்போ இது எல்லாமே என்ன நடக்குது அப்படின்னா மொத்தமாக பிஎல்ஓஸ் தலையில வந்து விழுந்துருது, அவங்களுடைய வேலையாக மாறிடுது. இப்போ பிஎல்ஓஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு முனிசிபல் எம்ப்ளாயாக இருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி எம்ப்ளாயிஸ், ஸ்கூல் லெவலில் இருக்கக்கூடிய பாட்டம் லெவல் எம்ப்ளாயிஸ், இவங்க எல்லாருமே போய் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் வேலை பார்க்க முடியும். ஆனால் அவங்கள போட்டு ஏற்கனவே அவன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து இந்த வேலையை செய்யணும். இந்த ப்ரெஷர் அவன் போடும்போது அந்த வேலை எந்த நோக்கத்திற்காக செய்யப்படுகிறது என்று சொல்லுகிறதோ அது சரி நடை வரல. ஒரு நோக்கம் என்ன? எஸ்ஐஆர்னுடைய நோக்கம் வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பது, அதுக்கு உரிய நேரம் இல்லாமல் நீங்க சரிபார்க்கறீங்க. இப்ப வாக்காளர் இருக்கணும்.
தகுதி உள்ள எல்லாருமே வாக்காளர் பட்டியலில் இருக்கணும்.
இப்போ கூட PTR பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நாங்க சரிபார்க்கிற தவறுன்னு சொல்லல, இப்படி சரிபார்க்காதீங்க, இன்னொரு ஆறு மாசம் டைம் எடுத்து நீட்டா பாருங்கன்னு தான் சொல்ல வர்றாங்க. ஸோ ஆனா இந்த பாஜக அரசாங்கம், தேர்தல் ஆணையம் பல குளறுபடிகளை செய்து, இதுல பெரிய சந்தேகமே என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த நம்ம தமிழ் தமிழ் அது மட்டும் இல்லாமல் காலங்காலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்கை நீக்கிட்டு பீகாரிகளுடைய வாக்கை உள்ள கொண்டு வரதுக்கு, வட இந்தியர்களுடைய வாக்கை உள்ள கொண்டு வரதுக்காகவே இந்த SIR இவங்க நடத்துறாங்க. அது வெளிப்படையாக தெரியுது. PTR இதுக்கான ஆதாரங்களை வேற வேற ஸ்டாண்டில் அவர் சொல்ல வர்றார்.
இதில் ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் முன்வைக்கக்கூடிய இந்த கேள்விகளை தான் களத்தில் வேலை செய்யக்கூடிய பிஎல்ஓக்களும் எழுப்புறாங்க. இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரம் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க.
ஆமா,
இனிமே வந்து நாங்கள் கணக்கெடுக்க போகிறதில்ல, சம்பள பிடித்தம் இருந்தால் கூட நாங்கள் அந்த வேலையை செய்ய போகிறதில்ல, ஏன்னா மிகப்பெரிய ப்ரெஷர் இருக்குது, கணக்கை வந்து இவ்வளோ கொடுத்து முடிச்சாச்சுன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. அது மாதிரி ஏழு மணிக்கே நீங்கள் வேலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அங்கன்வாடி பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
ஊழியர்களுக்கு ஆமா ப்ரெஷர்
இன்னும் ஒரு பதினாலு பதினைந்து நாட்கள் தான் இருக்குது இது இந்த நடைமுறையை கணக்கெடுப்பு விஷயங்களை முடிக்கிறதுக்கு. இதுக்குள்ளால இது முடிக்க முடியுமா, இல்லைன்னா இதை இப்படியே வச்சுட்டு இவ்வளோதான் நாங்கள் நூறு சதவீதம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத சொல்லி இவர்கள் வந்து எலெக்ஷனை நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு.
கொடுத்துட்டோம். இல்லை, அவங்களுடைய நோக்கம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னவா இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் ஓட்டில் இருக்கக்கூடியவங்களை ஒரு சிலவங்களை மட்டும் கட் பண்ணி தூக்கிட்டு எந்தெந்த ரீஜனில் தூக்கலாம் அப்படிங்கிறத தூக்கிட்டு இங்கே மேக்ஸிமம் எலிமினேட் பண்ணுறதை விட பீகாரிஸை ஆட் பண்ணுறதுல குறியாக இருப்பாங்க. இப்போ எலிமினேட் பண்ணால் தானே பிரச்சனை வரும்.
ம் ம் ம்
இப்போ ஒரு கிராமத்தில் நூறு ஓட்டு இருக்குது அப்படின்னா வச்சுங்களேன், ஒரு இரநூறு ஓட்டு இருக்குது அப்படின்னா அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது பேர்த்து நீக்கினா அந்த ஐம்பது பேர்த்துக்குள்ள தானே பிரச்சனை வரும். ஆனால் புதுசாக ஒரு முப்பது பேர்த்த ஆட் பண்ணால் ஒன்றும் பெருசாக நினச்சிக்க மாட்டாங்க, எப்பாடா ஏன் ஓட்டு தப்பிச்சுதுரா அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. அப்படிங்கிற உளவியல்ல புதுசாக வரக்கூடிய வட இந்தியர்களை விட்டுருவாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. புது வாக்காளர்களை உள்ளே சேர்ப்பதற்கான, அதாவது பீகாரிகளை வட இந்தியர்களை உள்ளே சேர்ப்பதற்காக தமிழ்நாட்டில் SIR இவங்க திட்டமிட்டு நடத்துறாங்க.
தொடர்ந்து பேசுவோம். SIRல என்ன நடக்கு அப்படிங்கிறது, எந்த நிலைமையில இது போய் முடியும் அப்படிங்கிறது தெரியல. தொடர்ந்து இதை பற்றி விவாதிப்போம்.